குருவே சரணம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். வாழ்க்கையில் குழந்தை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த குழந்தை பாக்கியத்துக்காக எத்தனையோ பேர் எத்தனையோ பரிகாரங்கள் எத்தனையோ கோவில்களுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஆனாலும் சிலருக்கு இன்னும் இந்த பாக்கியமானது இன்னும் சுவாமி அனுகிரகம் பண்ணலை அப்படிங்கிறதுல முதல் தவறு குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை மறந்துட்டு வேறு தெய்வத்தை குலதெய்வமாக பிரார்த்தனை செய்கிறது ஒரு தவறு. ஏன்னா குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் நிச்சயமாக உங்கள் வம்சமானது விருத்தி அடையும். குலதெய்வத்தை மறந்தாலும் அதனுடைய சாபத்திற்கு ஆளாக வேண்டியதுதான். அப்போ குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் கண்டிப்பாக வம்சம் விருத்தி அடையும். ஒன்று. இரண்டாவது, வரக்கூடிய சனிக்கிழமை கிருஷ்ணர் பிறந்த அற்புதமான நாள். இந்த நாளில் உங்கள் வீட்டில் கிருஷ்ணருக்கு பிடிச்ச பால், தயிர், வெண்ணெய், அவல், இனிப்பு பலகாரங்கள்லாம் கிருஷ்ணருக்கு நைவேத்தியம் பண்ணி இந்த பூஜை பண்ணும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளெல்லாம் வர சொல்லி அந்த குழந்தைகளை வச்சுக்கிட்டு அந்த பூஜையை பண்ணுங்க. பூஜை பண்ண பிரசாதத்தை அந்த குழந்தைங்களுக்கு மனசார கொடுங்க. பூஜையை முடிஞ்சதுக்கப்புறம் கணவன் மனைவி மனதார கண்ணனுக்கு நைவேத்தியம் பண்ண வெண்ணெயை சாப்பிடுங்க. அடுத்த வருஷமே உங்களுடைய வீட்டில் கண்ணன் வந்து பிறப்பான். இது ஊர்ஜிதமான உண்மை. ஆனால் செய்யக்கூடிய பூஜையில் நம்பிக்கை வேணும். இந்த பூஜை பண்ணும்போது கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து மனதார பிரார்த்தனை பண்ணணும். கண்ணன்ட்ட பிரார்த்தனை பண்ணுங்க, மனசார கேளுங்க. அடுத்த நிமிஷம் நிச்சயம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய மனுஷங்கிட்ட கெஞ்சுறதை காட்டிலும் நம்மளை படைச்ச சுவாமிக்கிட்ட நம்ம வந்து மனசார கேட்குறதுல தவறு கிடையாது. கேளுங்க, எங்களுக்கு ஒரு வாரிசு கொடுப்பா அப்படின்னு. இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த பூஜையை பண்ணுங்க. அடுத்த வருஷம் நிச்சயமாக கண்ணன் வந்து பிறப்பான். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை அன்னைக்கு ஆடி கிருத்திகை, தேய்பிறை அஷ்டமி இரண்டுமே சேர்ந்து வருது. ஆக மூன்று விசேஷங்களும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாள். அப்போ முருகப்பெருமானையும் வழிபாடு பண்ணுங்க. காலையில் சாயந்தரம் கந்த சஷ்டி கவசமும் படிங்க. ஏன்னா ஆடி கிருத்திகை ரொம்ப விசேஷமானது. அப்போ முருகனுடைய அனுகிரகமும் கண்ணனுடைய அனுகிரகமும் இரண்டும் ஒன்று சேர்ந்து நமக்கு கிடைக்கும்போது நிச்சயமாக அடுத்த வருஷம் உங்களுடைய வீட்டில் கண்ணன் வந்து பிறப்பான்.